ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ நினைக்காத சில விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த varahi ஆகிய நான் ஒருவர் மூலமாக உனக்கு செய்து தரப்போகிறேன். வாழ்க்கையில் நிறைய ஆசைகள் இருக்கிறது, நிறைய கனவுகள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மீறியும் சில விஷயங்கள் தானாகவே உனக்கு திட்டம் போட்டு வைத்திருக்கின்றேன். நீ கேட்டதெல்லாம் நான் தருவேன். அதற்கான நேரத்தையும் நான் உனக்கு உருவாக்கி வைத்து விட்டேன். அதை பற்றியெல்லாம் நீ ஒரு முறை கூட இனிமேல் யோசிக்க தேவையே கிடையாது. நான் கேட்டேன், நீ முதல் அதை தாருங்கள், அதற்கு பிறகு நீங்கள் எதை வேண்டுமானாலும் எனக்கு தாருங்கள் என்று நீ என்னை திட்ட வேண்டாம். எனக்கு நீ என்னென்ன எல்லாம் கேட்டாயோ அது எல்லாமே நான் அந்தந்த நேரத்திற்காக எடுத்து வைத்து விட்டேன். அது இனிமேல் அந்த நேரத்திற்கு சரியாக உன்னிடம் வந்து அடைந்துவிடும். எனக்கும் சில கடமைகள் இருக்கிறது அல்லவா? என்னுடைய குழந்தைகளுக்கு இந்தந்த விஷயத்தை எல்லாம் செய்து பார்க்க வேண்டும் என்று உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நகைக்கடைக்கு நீயும் உன்னுடைய தாயும் செல்கிறீர்கள். உன்னுடைய தாய்க்கு ஒரு அழகான ஒரு பொருள் பிடித்திருக்கிறது, உனக்கு வேறொரு பொருள் பிடித்திருக்கிறது. ஆனால் உன்னுடைய தாய் முதலில் என்ன செய்வாய்? உனக்கு பிடித்ததை வாங்கி தருவார். அதற்கு பிறகு அவளுக்கு பிடித்ததையும் உனக்கு வாங்கி தருவாள். அதே போலத்தான் உனக்கு பிடித்ததையும் நான் செய்வேன். நான் எனக்கு பிடித்து வைத்திருக்கும் சில விஷயத்தையும் என்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் செய்து பார்த்து அழகு பார்ப்பேன். நான் எப்பொழுதுமே நல்லது மட்டும்தான் செய்பவன். என்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் நகை எல்லாவற்றையும் கொடுத்து உன்னை எந்த ஒரு செல்வ செழிப்பும் தடையில்லாமல் நீ எது வேண்டுமானாலும் பெற்றுக்கொண்டு எதை வேண்டுமானாலும் சந்தோஷமாக இருக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அதிகமான செல்வந்தராக மாற்ற எனக்கு ஆசை. ஆனால் எப்பொழுது உன்னுடைய ஜாதகத்திலும் சரி, எப்பொழுது இருக்கும் கிரகங்களுக்கும் சரி, அதற்கு வழி விடவே இல்லை. ஆனால் நான் எல்லா கிரகங்களையும் கைக்குள் அடக்கி வைத்திருப்பவன். என்னிடம் யாரும் எதுவும் செய்ய முடியாது. உன்னை நான் எதற்கு தெரியுமா என்னிடம் அழைத்து கொண்டேன். உன்னுடைய ஜாதகப்படியும் உன்னுடைய கால சூழ்நிலைப்படியும் உனக்கு இப்பொழுது நேரமானது சரியில்லை. ஆசைப்படுவது கிடைக்காமலும் மன உளைச்சல்கள் அதிகமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த நபரை இப்பொழுது போய் இந்த நபரிடம் பேசி உதவி கேட்கலாம் என்றாலும் அந்த நபரை பார்க்க முடியாமல் உனக்கும் சண்டை வருவது போல ஏதோ ஒரு விஷயம் நடந்து அப்படியே அந்த சந்திப்பானது இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் நினைத்து கொண்டே இருப்பாய், அந்த நபரிடம் போய் நாம் கேட்போமானால் நிச்சயமாக உதவி கிடைக்கும். ஏனென்றால் அந்த நபர் எல்லோருக்குமே உதவி செய்யும் குணம் உள்ளவர் என்று. உன்னுடைய வாழ்க்கைப்படி பார்த்தால் யாருமே உதவி செய்வதாக இல்லை. ஒன்று அவரை சந்திக்க முடியாமல் போகிறது, இன்னொன்று வேறு நடுவில் யாராவது ஒருவன் புகுந்து உன்னை பற்றி தவறாகவும் அவரை பற்றி தவறாகவும் சொல்லிக்கொண்டு இப்படியே நாட்கள் ஆனது கடந்து கொண்டு இருந்தது. ஆனால் என்னுடைய குழந்தையே, உனக்கு ஒரு ஆளை நான் முடிவு செய்து விட்டேன். யாராலும் அந்த நபரிடம் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், தெய்வம் ஒரு நபருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டது என்றால் அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், அது நிச்சயமாக வந்தடைந்தே தீரும். என்னுடைய நீ முழுமையாக தெரியும். ஆனால் உனக்கு நன்றாக கிரகங்கள் கூட என்னிடம் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றாக வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு கதை சொல்கின்றேன். ஒரு பையன் வாழ்க்கையில் ஜாதகப்படி ஒரு பையன் படிக்கவே மாட்டான். அவன் அவ்வளவுதான், இதற்கு மேல் உனக்கு படிப்பே இல்லை என்று ஒரு ஜாதகர் சொல்லிவிட்டார். அந்த தாயானவள் என்னிடம் ஓடி வந்து, அம்மா, என்னுடைய குழந்தைக்கு படிப்பே இல்லை என்று ஜாதகத்தில் இருக்கிறது, நான் என்ன செய்ய போகிறேன்? என்னுடைய குழந்தை படித்தால் மட்டும்தான் என்னுடைய குடும்பம் முன்னுக்கு வரும். அவன் தலை எடுத்தால் மட்டும்தான் என்னுடைய குடும்பமானது மென்மேலும் வளர ஆரம்பிக்கும். அம்மா, அவனை நம்பி இருக்கின்றோம். நாங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் பணத்தை போட்டு படிக்க வைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். ஆனால் ஜாதகர் எல்லாம் நான் பார்க்கும் ஒவ்வொரு ஜாதகர்களும் உன் பிள்ளை படிக்க மாட்டான், அவனை படிக்க வைப்பது வீண் என்று சொல்லிவிட்டார்கள் என்று கேட்கும் பொழுது, நிச்சயமாக உன் பிள்ளை படிப்பான் என்று நான் சொன்னேன். நிச்சயம் அதே போல அந்த பையன் அவன் மருத்துவத்திற்கு படித்தான். படித்து வேலைக்கு சென்றான். எந்த ஒரு கிரகம் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கிரகம் தவறான ஒரு இடத்தில் இருக்கிறது, நகர்ந்து செல் என்றால் அந்த கிரகம் நகர்ந்து தான் சென்றாக வேண்டும். ஏனென்றால் என்னுடைய குழந்தை பாதுகாப்பாக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். என்னுடைய கைப்பிடியில் தான் அனைத்து கிரகங்களையும் வைத்திருக்கிறேன். ஜாதகம் என்பது உங்களுக்கு, ஆனால் அதை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக ஜாதகம் பார்க்கிறாய். பார்க்கும் இடமெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தை கூட நான் சரி செய்து உன்னை வாழ வைப்பேன். எந்த அளவுக்கு நீ அதிர்ஷ்டமாக இருக்கப் போகிறாய்.
என்பதை மட்டும் நீ பார். வாழ்வில் நீ நிறைய விஷயங்களை வாழ ஆசைப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஆசைப்படுகிறேன். ஆசைப்பட்டு மட்டும் போதாது, யார் எது சொன்னாலும் அதை உன்னால் இது முடியாது என்று ஒருவன் சொன்னால், ஆனால் அதை முடியும் என்று வீம்புக்கு அதை செய். அது நல்ல விஷயம்தானே செய்ய போகிறாய், தப்பான விஷயம் செய்ய மாட்டாயே. உனக்கு ஒரு இடத்தில் நிறைய படிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அதாவது முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொள். இந்த புத்தகத்தை நான் 2 நாளிலேயே படிப்பேன். அந்த புத்தகத்தின் பக்கம் 100 கூட இருக்கலாம். நீ சொல்லலாம், ஒருவனிடம், உன்னுடைய நண்பனிடம் கூட சொல்லலாம், இதை நான் 2 நாட்களில் படித்து காட்டுகிறேன் என்று. ஆனால் அவன் சொல்வான், உன்னாலெல்லாம் இது முடியாது என்று சொல்வான். ஆனால் நீ அவனுக்காகவாது படித்து காட்ட வேண்டும். அதுதான் வெற்றி. அதுவே ஒரு வெற்றி தான். புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நபரை நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். அவன் எல்லோருக்குமே உதவி செய்யும் மனம் கொண்டவர். அவன் என்னுடைய தீவிர பக்தன். அவன் என்னுடைய தீவிரமான பக்தன். யார் உதவி கேட்டாலும் செய்யும் ஒரு ஆண். புரிகிறதா? அவனுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாகவே நான் கொடுத்துள்ளேன். காரணம் என்னவென்றால் மற்றவர்களுக்கு அவன் உதவும் மனப்பான்மை உள்ளவன். அவன் என்னுடைய குழந்தைகளுக்கும் அவனை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது செய்வான் என்று அவனுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்துள்ளேன். அவன் நிச்சயமாக இன்று உன்னுடைய கண்ணில் படுவான். நிச்சயமாக அவனால் உனக்கு உதவி கிடைக்கும். அவன் நிச்சயமாக உன் கண்ணுக்கு தெரிவது போலவே அவர் என்னுடைய படத்தை வைத்திருப்பான். உங்கள் கையிலேயே உன் வாகனத்திலேயே என்னுடைய படமானது இருக்கும். அவன் என்னுடைய தீவிரமான பக்தன். அவனை உனக்கு ஒரு உதவி செய்யும்படி மிக மிக சீக்கிரமாகவே அவன் உன்னிடம் வந்து விடுவான். உனக்கு தேவையான அனைத்து நல்ல காரியத்தையும் செய்து உன்னை மேலும் மேலும் வாழ வைத்து சந்தோஷமாக, அதாவது அவன் உனக்கு உதவிகளை செய்வான். அந்த உதவியை வைத்து மென்மேலும் வாழ்ந்து வா. இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும், சீரும் சிறப்புமாக இருக்கும், அழகானதாக விஷயங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கும். உன்னுடைய தொழில் வளரும், உன்னுடைய செல்வங்கள் பெருகும், உன்னுடைய தொழிலை இன்னும் அதிகமான நன்மைகளை உனக்கு தரும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாகத்தான் இருக்கும். எந்த ஒரு சிறிய விஷயத்தை பற்றி சில விஷயங்கள் நடந்தது, ஆனால் அதெல்லாம் திரும்ப நடக்காது. இனி நடக்க போகும்போது ஒவ்வொரு விஷயமும் இன்பம் மட்டும்தான். அது என்ன இன்பம்? இன்பம் மட்டும்தான் நடக்கும் தவிர எந்த விதத்திலும் துன்பம் என்பது ஒரு படி கூட உன்னுடைய வீட்டை வாசலையும் உன்னுடைய வாழ்க்கையிலேயும் எடுத்து வைக்காது. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் என்ன செய்வேன்? எல்லாவற்றையும் செய்வேன். என்னுடைய குழந்தைக்காக நான் எதை வேண்டுமானாலும் தாங்குவேன். நான் என்னுடைய தலையில் என்னுடைய பாரத்தை அனைத்தையும் சுமக்க தயாராக இருக்கிறேன். வேறு யார் இருக்கிறார் உனக்காக? இங்கு யாருமே இல்லை. இந்த உலகத்தில் இல்லை என்பது எனக்கு நன்றாகவே தெரிந்தால் நான் உன்னை தேடி ஓடி வந்தேன். யாருமே இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லக்கூடாது. உன்னை படைத்த தெய்வம் இருக்கிறது, உன்னை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாவற்றையும் விடுங்கள், உன்னை படைத்த தெய்வம் உன் அன்னை இப்பொழுது வளர்த்து கொண்டு உன்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கும் இந்த varahi அம்மா இருக்கும் பொழுது எதற்காக குழந்தையை கண் கலங்குகிறாய்? அவர்கள் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார்கள். எந்த தைரியத்தில் இந்த பூமிக்கு நீங்கள் வந்தீர்கள்? தெய்வம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் தானே வந்தீர்கள். பிறக்கும் பொழுது யாரையுமே உங்களுக்கு தெரியாது. ஏன் அப்பா அம்மா கூட தெரியாது. நீங்கள் தெய்வம் இருக்கிறது என்று உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. நிச்சயமாக நான் உங்களை காப்பாற்றுவேன். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து மீட்டெடுப்பது தான் என்னுடைய வேலை. சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷங்களும் பல நிம்மதிகளும் நீ கேட்டதை விட நீ கேட்காததையும் நீ கேட்டதையும் நான் உனக்கு சந்தோஷமாக அள்ளித்தரப்போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.